பூசு வேலை கழிச்சா தெரிஞ்சிரும்லங்க. ஆ, ஃபுல்லா இப்போ பூசு வேலை ஃபுல்லா பூசு வேலை கழிச்சுனா தெரிஞ்சிரும்ல எங்க லீக் அப்படின்னு.
சரி. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? First like, thank you. அதிசயமே வருக வருக என வரவேற்கிறோம். ஹாய் ஜனா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிஷா தங்கச்சி நல்லா இருக்கீங்களா? டிஆர் என்ன அதிசயம்? எப்படி? அதான் சொல்லாமல் கொள்ளாமல் வரணும். சைலண்ட்டாக வந்து நிற்கிறான் பாருங்க ஸ்மார்ட். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன். Thank you. Second like Jana, thank you. Anand சாப்பிட்டியா? ஒய்யால ஏன் லைவ் வரல? வேலை பிஸி,
லைவ் கொடுத்தேன்.
வேலை பிஸி, கொஞ்சம் ஒர்க், அதனால தான் வர முடியல. என்னண்ணா வண்டி ஓட்ட வரவா? நீ வரியாப்பா வண்டி ஓட்ட? வண்டியோட டயரை கழட்டி வச்சுருக்கேன், ஃபஸ்ட்டு அதை வச்சு ஓட்டு. ஸ்டாண்டிங்கில் ஃபோன் வைக்க வேண்டியது தானே. ஸ்டாண்டிங்கில் போனா சும்மா படுத்துன்னு இருந்தேன், போட்டு பார்ப்போமேன்னு போட்டேன். எதுவும் வரலையே நம்பர். டிஆர் நம்பர் எதுவும் வரலையே. டயர்டாக இருக்கீங்களா? இல்லையே, தாடிலாம் இருக்கும் அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு டென் டேஸாக ஒர்க்கு, டைட்டாக ஒர்க்கு, அதான். இல்லைன்னா லைவ் வந்திருப்பேன்ல. என் லைவில் விளம்பரம் வருதா? விளம்பரம் வருது.
அது வேற ஏதோ ஒரு விஷயம்.
கமெண்ட் செக் பண்ணுங்கள், வீடியோவில் போட்டேன். எந்த வீடியோவில் போட்டிருக்கீங்க? ஓ அப்படியா? ட்ரைனிங் கொடுத்து சம்பளம் கொடுத்து சாப்பாடு வேற போடுறீங்களா? வேற லெவல். நான் கண்டிப்பாக வரேன், வந்துருங்க வந்துருங்க. இல்லை இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
பிரியாணி வீடியோவா? சரி பார்க்குறேன். அக்கா உங்கள் முகத்தை கொஞ்சம் காமிங்க. அக்கா முகமா?
யாருடா?
ஜனா இல்லைன்னா இனிமேல் தான் சாப்பிடணும், இனிமேல் தான் சாப்பிடணும்.
என்ன இன்னைக்கு எல்லாரும் கால் தெரியுதா?
ஹாய் சொல்லுங்க. ஓகேவா? அக்கா ஃபேஸ் பார்த்துட்டீங்களா? சும்மா ஒரு பத்து நிமிஷம் தான் லைவ் பண்ணோம், ஸ்கூல் போனோம்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நிஷா நல்லா இருக்கியா?
ஏதோ பிரியாணி வீடியோவில் ஃபோன் நம்பர் போட்டிருக்காரான்.
என்ன பிரியாணி வீடியோல?
இல்லை எந்த பிரியாணி வீடியோ?
எந்த பிரியாணி வீடியோல ஆனந்து? ஆனந்த் இன்னைக்கு லீவா? ஜனா இருந்தா லீவா? ஜனா இன்னைக்கு ஆபீஸு?
இல்லை காலையில் போகும்போது நரிமுகத்தை முடிச்சிட்டு.
ஏய் திமிரு தானே உனக்கு? ஆ
அப்போ நீ என் ஒய்ஃபை நரின்ற. அக்கா அழகா இருக்கீங்க
ஆ போடி சார், நீ வேற.
அப்படியா சொல்கிற? என் கண்ணு மக்களாக தெரியுது, அதனால எதுவும் தெரியல.
உனக்கு காலை கண்ணா இருக்கும் அப்போ, இந்த ஜனாக்கு மாலை கண்ணா இருக்கும்.
எவ்வளோ தைரியம் இருந்தா நரி முகத்தை முழிச்சிட்டு போனேன்னு நீ ஏன் எதுக்கே சொல்லுவ?
சாப்பிட்டேன் நிஷா. ஆனந்த் சாப்பிட்டியா?
அது நரி முகத்தை தான் பார்க்கணும்.
ஜனா சாப்பிட்டியா?
நீ ஒரு மகாலட்சுமி முகத்தை பார்த்துட்டு போறியே. நிஜமாக தான் அழகா இருக்கீங்க. பிஆர் சாப்பிடலையா இன்னும்? பிஆர் இருக்கீங்களா? இன்னைக்கு வேலை செய்யலை, ஆனால் செம்ம பிஸியாக இருக்கேன். வேலை செய்யாமல் இப்போ பிஸி தூங்கின்னு இருக்கிறியா? என்ன வெயில் கொளுத்துதா? இங்கே நல்லா பரவாயில்ல, வெயில் இல்லை மழையும் இல்லை, ஓரளவு நல்லா இருக்குது சென்னையில் கிளைமேட். இளைய தளபதி விஜய்க்கு பிறந்தநாள் ஒரு வாழ்த்து சொல்லுங்க. ஆ வாழ்த்த வயதிலே வணங்குகிறோம்.
வாழ்த்த வயதில்லை, அதனால் வண வணங்குகிறோம்.
தளபதி என்ன பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்ன?
சினிமாவில் கலக்கின மாதிரி அரசியல்லாம் கலக்க வாழ்த்துக்கள் அண்ணன். மழையும் வருது, கஷ்டமாக இருக்கா? ஐயோ, எங்கள் வீட்டு கிளம்பி வந்துங்களேன் அண்ணா. ஷூட்டிங் போகிறாரு ரஜினிக்கு வில்ல, அதனால தான் லைவ் வரலை. ரஜினிக்கு வில்ல. நீ சொல்கிறதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு, பார்க்கலாம். ரஜினி சார்கிட்ட போய் கேட்கலாம், சார் உங்களுக்கு வில்லனா என்ன போகிறீங்களான்னு. நான் கொஞ்சம் எங்கே இருப்பேனே. தளபதிக்கு சொல்கிற அண்ணன் தான் தளபதியே. நெக்ஸ்ட் பாடுறான். ம், யார் இவர்? ஷூட்டிங் போனார், என் வாயில நல்லா வருது. ஆனால் விடு. யார் இவரா ஷூட்டிங் போனார்? என் வாயில நல்லா வருது. ஷூட்டிங் போனாரா? ஷூட்டிங் அவரு குருவி சுட தான் போறாருங்கன்னா ஷூட்டிங்கா? ஷூட்டிங்க்கு போலப்பா, எங்க சுட்டுனதுக்காக போனேன். டயர்டா இருக்கு, தூக்கம் வருது. என்ன அண்ணா, நான் நினைச்சேன் திவ்யாவோட ஓடி போயிட்டீங்கன்னு நினச்சியா?
நானும் அதேதான் நினைச்சேன்.
அதான் எனக்கு போகிறது ஏறிச்சு.
நான் என்ன யார் ஆனந்த் தானே? நான் என்ன தெரியுமா நினைச்சேன், ஆனந்த் திவ்யா பொண்ணு ஓட்டி போயிட்டாரு போல இருக்குது. அதனாலதான் கமெண்டா காணும், எதுவுமே காணும்.
இல்லை நிஷா, போகிறது இல்லை நிஷா. வேலை டிரைவர் இல்லை, வேலை இங்கே கொஞ்சம் பிஸியாக இருந்தது ஒரு பத்து நாளாக. ஒர்க்கு பிஸியால் நான் போட தூங்கணுமா? தூங்கிடுவேன். படுத்துன்னு தான் இருந்தேன் சோஃபாவில். பாருங்க, சோஃபாவில் படுத்துன்னு தான் இருந்தேன். சரி லைவ் போடுவோமே அப்படின்னு வந்தேன். தண்ணி நான் கேட்டேன், எல்லாத்தையும் குடிச்சிட்டேன்.
ஏங்க ஏங்க இருங்க, லைவ் போட்டாதான் தெரியுது. லைவ் போட்டாதான் தெரியுது இவ்வளவு பேர் வேலை வெட்டி இல்லாம உட்காந்துக்கிறாங்க.
சரி வேலை இல்லையா படுத்து தூங்கலாம் அப்படின்னு நினச்சி வந்தேன். சரி லைவ் போட்டு பார்ப்பேன்னு போட்டோம்.
போட்டா இந்த ஆனந்த் இந்த ஜனா இந்த
போட்டால் தான் தெரியுது இவங்களுக்கெல்லாம் லைவ், இவங்கெல்லாம் வேலையே இல்லை, சும்மா தான் இருக்கிறாங்கன்னு இப்போ தான் தெரியுது.
நிஷா வேலை செஞ்சுனே பாப்பாங்க.
ஒரு பத்து நிமிஷம்தான் போய் ஒர்க் ஷேர் பண்ணணும். அப்படி என்னப்பா ஒர்க்கு ஷேர் பண்ணா, நான் ப்ரெஷ் பண்ணலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே லைவ் வந்துட்டு. என்னது பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு ப்ரெஷ் பண்ணுறியா நீ? ஏம்மா ஒரு பொம்பளை புள்ள பன்னெண்டரை மணிக்கா ப்ரெஷ் பண்ணுவீங்க? நேற்று நைட்டு பத்து மணிக்கு மேலே லைவ் போட்டேன்.
சாட்டர்டே சண்டே லீவா ஆபீஸு?
ஓ, சாட்டர்டே சண்டே அப்போ லீவு தானோ? பன்னெண்டு மணிக்கு மேலே நீ போய் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிற? ஓ, இப்போ தான் கடை திறந்துருப்பாங்க, அந்த வேலையா? ஜனா ஆமாம்ல, பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறந்துருப்பாங்க.
சும்மா இருங்க.
ஸ்டார்டிங்கில் போனால் ஒரு பத்து பாஞ்சு பேர் கியூவில் நிற்பாங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போனால் காலியாக இருக்கும். இவர் போய் ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்துடலாம். இது புரியல எனக்கு, மரமண்டை. உங்கள் அளவுக்கு எனக்கு மூளை இல்லை. இபா இப்போ தான் நினச்சேன், இபா நேற்று நைட் லைவ் போட்டேன், இபா வரவே இல்லை அப்படின்னு நினச்சினே இருந்தேன்.
நல்லா இருக்கியா இவா?
வந்துட்டேன். ஹாய் இபா.
ஸ்ரீலங்காவில் பௌர்ணமிக்கும் லீவு. ஸோ நேற்று இன்னைக்கு நாளைக்கு லீவ்.
ஓ அப்டியா?
அப்படியா? ஏன் பௌர்ணமிக்கு லீவு?
மா மாசம் மாசம் லீவ் விடுவாங்களா பௌர்ணமி அன்னைக்கு?
பதினொரு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். நான் நம்பி தான் கவர்மெண்ட் ஓடி. ஓ, உன்னை நம்பி தான், நம்மளே இல்லைப்பா, உன்னன்னு சொல்லு. உன்னை நம்பி தான் கவர்மெண்ட் ஓடுனது, கரெக்டு தான். ஏன்னா பன்னெண்டே காலுக்கெல்லாம் கியூவில் போய் நிற்கணுன்றியே. இபா நல்லா இருக்கியா? இபா சாப்பிட்டியா? உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? ஏன் நேற்று நானும் தான் லைவ்ல வரலை. ஏதாவது கேட்டிங்களா? லூஸு, இப்போ லைவ்ல நீ வந்திருக்கல, உங்ககிட்ட கேட்கலான்னு நினச்சேன். இது இன்ஸ்டாவில் எதனா பேசுனீங்களா? இபா வந்தாங்களா அப்படின்னு கேட்கலான்னு நினச்சேன். மிதுனா வந்தாங்க, மிதுனா கிட்ட கேட்டேன். கேர்ள்ஸ்ன்னு பார்த்தா நீ ஒரு ஆள் தாம்மா வந்திருக்க, வேறு யாரும் இல்லைண்ணா. ராவணன் வந்தான், ராவணன், சாந்துன்,
ஜடா.
ஜனா, அப்புறமா மிதுனா, செல்வின், இவங்க தான் வந்தாங்க.
ஏ சந்தோஷ்ன்னு சொன்ன நேத்து.
ஆ கபடி சஞ்சயா, கூட்டத்தில் வந்தால் சஞ்சய், சந்தோஷ், அஞ்சு பேர் தான் வந்தாங்க.
சஞ்சய் சம் சந்தோஷ்.
சும்மா ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு கட் பண்ணிட்டேன். அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரு சரக்கு சாப்பிட்டோமே, அது பேர் என்ன? போய் வாங்க போகிறேன், பேர் சொல்லுங்க. அன்னைக்கா? ஆனந்த், நீயும் ஜனா ஏதோ சரக்கு சாப்பிட்டீங்களாமே, என்ன சரக்கு பாது சாப்பிட்டீங்களா? அக்கா அண்ணா சாப்பிட்டியா? நிஷா சாப்பிட்டேன். இப்பா நீ சாப்பிட்டியா? காலேஜ் லீவா இன்னைக்கு? ஆனந்த், நீயும் ஜனா ஏதோ சரக்கு அடிச்சிங்களாமே, என்ன சரக்கு கேட்குற? மாறா நீ தான்டா அடிப்பீங்க. மலேசியாவில் போய் அன்னைக்கு அடிச்சிங்களா ரூம் போட்டு? என்ன கேட்குற? மாறா கூட ஆளை காணோம். லைவ் அவ்வளோ பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணாங்கன்னா பண்ணிவிடுங்க. நீ இது ப்ரெஷ் பண்ணிட்டு இருக்கியா? சே சே. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் லீவ் அக்கா.
அப்ப மாசம் மாசம் லீவ் வரும் இல்ல?
எப்போ கண்டினியூவாக லைவ் போடுவீங்க?
நாள்ல இருந்து போடுவாருப்பா.
நாலுலேருந்து போட்டுருவோம்ப்பா கண்டினியூவாக.
நீ எங்க வரவே இல்ல அன்னைக்கு. அன்னை ஆ வரல.
நீ லைவுக்கே வர மாட்டேன்ற, நாங்கள் லைவ் வரும்போதெல்லாம்.
லைவ் வரும்போதுதான் நீ வரமாட்ற. அப்புறம் பாரு லைவ் போடல லைவ் போடலன்ற.
ஆ நீ வரலன்ட்டு தான் நானே லைவ் போகிறத கட் பண்ணிட்டேன்.
ஆ நீ தான் லைவ்லயே முக்கியமான ஒரு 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 விஐபி ஆச்சே.
நீ தான் அந்த ஜெகஜால ஜிகஜா ஜெகஜால ஜலஜா, நீ தான் ஜெகஜால ஜனா. இல்லை காலேஜ் லீவ் அண்ணா. எங்கே வெளில போனீங்களா? எங்கேயா அவுட்டிங் போயிருக்கீங்களா?
பன்னெண்டரை மணிக்கு எழுந்து ஒரு பொண்ணு இப்போதான் பல்லே வளர்க்குது. என்னத்த சொல்கிறது? இப்படிலாம் இருந்தால் அவங்க வீட்டுக்காரர் கேட்க மாட்டார், என்னத்தை உன்னை வளர்த்தாங்க, உங்கள் அப்பா அம்மா தான் சொல்லல, உங்கள் அண்ணன் தம்பி கூட சொல்லலையா அப்படின்னு என்னெல்லாம் கேட்க மாட்டாங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க. காரியம் மூஞ்சில துப்ப மாட்டார். அஜ்மீர் நான் எங்கே போய் துடைப்பேன்? அதுலேயும் May month end June month வர பௌர்ணமிக்கு ஸ்பெஷலாக இருக்கும். நிறைய இடத்துல ஜூஸ், அன்னதானம், ரொட்டி, தோசை, பிஸ்கெட்டு, காஃபின்னு விதவிதமாக கொடுப்பாங்க.
ஆ. அன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட மாட்டே நீ.
அப்போ அன்னைக்கு ஒரு நாள் நீ அன்னைக்கு ஒரு நாளைக்கு ஃபுல்லாக உங்கள் வீட்டில் சாப்பாடு செய்ய மாட்டீங்க இல்லை?
வீட்ல சமையல் செய்ய மாட்ட. ஆ ஆனந்த் சாப்பாடு செய்ய மாட்ட.
ஒரு அஞ்சு அடிக்கு டிஃபன் பாக்ஸ் கேரியர் எடுத்துன்னு ரோட்டில் போயிட்டு போல இருக்குது. ஆனந்து அண்ணனுக்கு சேர்த்து வைப்பா, வாங்கிட்டு வந்துடுறேன், அங்கே வந்துடுறேன், வாங்கி வச்சிடறேன். இப்போ கொஞ்ச நாளாக ரொம்ப பிஸி. அதான் தொடர்ச்சியாக மூணு நெட் தொடர்ச்சியாக மூணு நாள் லைவ் வரல, நெட்ஒர்க் இல்லையா?
நீ தான் அப்ப பார்த்தாலும் இன்ஸ்டாலே இருக்கிறியே. அப்பதான் எப்படி நெட் இருக்கும்? காலியா தான் ஆகும்.
இன்ஸ்டாவில் போய் எல்லா நெட்டையும் காலி பண்ணிடு. அப்படி யார் கூட தான் இன்ஸ்டாவில் க இது கதை பேசுனுக்கிறேன்னு தெரில. அவரெல்லாம் திட்ட மாட்டார் அண்ணா, திட்ட மாட்டார், அடி பின்னுவாரா?
நிஷா அடிச்சிரும் திருப்பி.
திட்டினாலும் இதுக்கிட்ட பிரயோஜனம் இல்லை, அடித்தாலும் பிரயோஜனம் இல்லை. இதெல்லாம் ஒரு சொரண சூடு சொரண கெட்ட மாடு பா அப்படின்னு விட்டார்.
கேக்குதா போ.
தண்ணி தெளிச்சு உடனே. நாளைக்கு சண்டே போவோம், எங்கே போகிறீங்க? அவர் தான் பெட்ஷீட்டே போத்தி விட்டு போவாராம். நல்ல குடும்பம், நல்லதொரு குடும்பம். பன்னெண்டு மணிக்கு போய் பல்ல வளர்க்கும். அண்ணா யூடியூப்ல ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா போயிட டான்ஸ்
ட்ரை பண்ணி பாரு. ஓ, அந்த ப்ரோ- அந்த இது போல இருக்குதா?
டைப் பண்ணி பாருங்க. அப்படியா? போயா டே டான்சல் டான்சல். சரி பார்க்குறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன் பார்க்குறேன். இருங்க இருங்க, இன்ஸ்டா ஐடி மாற்றணும் போல இருக்கு, மாற்றிட்டு வரேன்.
நீ என்ன இன்ஸ்டா ஐடி மாத்தினாலும் சரி, இல்ல நீ என்ன என்ன ஐடி
இது அவர் நினைச்ச மாதிரி தெரியலையே.
நீ என்ன ஐடி மாத்தினாலும் சரி, நாங்க கண்டுபிடிச்சிருவோம்.
அவர் அப்படிதான் நினைப்பாரு. நீ என்ன பண்ணாலும் மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துடுவீங்க, கொண்டையை பிடிச்சி தூக்கிடுவோம் நாங்கள்.
எப்படின்னா
மூணாவதா யாரோ லைக் போட்டாங்கப்பா. எவ்வளோ பேர் லைவ் பார்த்துக்கிறீங்க, எவ்வளோ பேருமே லைக் போட்டீங்க, பரவாயில்ல.
மூணு பேர் மூணு பேர்.
லைவில் வரல கொஞ்சம் நாள் ஆச்சு அண்ணா. ஆமாம் ஆமாம், வரல நீ. நானும் லைவில் வரல கொஞ்ச நாளாக. நீ வரலன்ற ஒரு ஃபீலில் நானும் வரலம்மா, தங்கச்சி லைவ் வரலையேன்ட்டு. மூணு பேர் இருக்கோம், பரவாயில்ல. நீ சொன்ன வாயை வச்ச யாரோ ஒருத்தர் போயிட்டாங்க.
ஜனா மா கடை இல்லை, ஒயின் ஷாப் வேறு லேட் ஆகுதுன்னு கள்ளசார கிள்ளசார வாங்கி குடிச்சிட போகிற, புரியுதா?
இப்போ சும்மா இரு.
ஆனால் உன் ஃபேஸில் எறும்பு.
அப்புறம் சீரியஸா எடுத்துக்க போறான். எப்படி தெரியுது?
என் ஃபேஸில் எறும்பா?
இரும்பா இரும்பா. அட பாவிங்களா.
எங்கேயா இருக்கு எறும்பு?
அட
எனக்கே தெரியல எறும்பு. சூப்பர் நிஷா, நான் அஞ்சு முப்பதுக்கு தான் எழுந்து. சூப்பர். பத்தரை பன்னெண்டு மணிக்கு எழுந்து பல்லு விளக்குது சூப்பரா? சும்மா சொன்னியா? பையன் கொய்யால
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்
நாற்பத்தஞ்சு நடந்தே போயிட போற, கள்ளசாரா வாங்கி குடிச்சிட போற, அவ்வளோதான் பத்து லட்ச ரூபா மிஸ் பண்ணுற போற.
சும்மா இரு. ஆனந்த் கூட ஒரு ஃபிளைட் டிக்கெட் போட்டு வர சொல்றாங்க.
கள்ளக்குறிச்சி போனால் பத்து லட்ச ரூபா தரானப்பா. யார் யாருக்கெல்லாம் பத்து லட்ச ரூபா வேணுமோ கள்ளக்குறிச்சி போகலாம்.
யார் யார் வரீங்க? கை தூக்குங்க,
நான் வரேன். யார் யாரெல்லாம் வரீங்க கை தூக்குங்கப்பா.
கை தூக்குங்க.
யாரெல்லாம் வரீங்களா கை தூக்கி ஒரு மெசேஜ் போடுங்கப்பா. கள்ளக்குறிச்சிக்கு போவேன் நான் வேணா ஒரு லோடு வண்டி எடுத்துன்னு வந்துடுறேன். வேணா வரமாட்டேன். ஏன்பா வாயேன், சும்மா வாயேன். பத்து லட்ச ரூபா வருதியா? இப்போ இருபது லட்ச ரூபா ஆக்குறாங்க.
நீ வரேன்னு சொல்லு, அண்ணனை லோடு வண்டி கொடுத்து அமுச்சு விட்டுற ஸ்ரீலங்காக்கே வந்துருவாரு அங்கேயே வண்டி எடுத்துக்கின்னு. இன்னைக்கு காலைல இது ஆனந்த்.
இன்னைக்கு காலைல இது, மதியானத்துக்கு அது, நைட்டுக்கு அது, இது இது அது ரெண்டுமே
ஏ இருங்க, லெமன் சாதம். இன்னைக்கு அஸ்வந்துக்கு ஃபுல் டே ஸ்கூலு, பாப்பாக்கு தான் ஆஃப் டே. இது இப்போ ஒரு மணிக்கு போன கூப்பிட்டுன்னு வரேன். ஆஹ் லெமன் சாதம், சாமக்கிழங்கு வறுத்தேன். நீ என்ன சாப்பிட்ட? டென் லேக்ஸ் இங்க தேர்ட்டி லேக்ஸ். என்னதுங்க ஸ்ரீலங்கா?
பத்து லட்ச ரூபா வந்து அங்கே முப்பது லட்ச ரூபா.
அப்படியா?
சரி ஓகே, ஸ்கூல் டைம் ஆகுது, ஸ்கூல் போனோம்.
ம். மணி ஒன் ஒரு மணி ஆகும் காரணத்தினால் இன்று
இப்பொழுது லைவ் நிறுத்தப்படுகிறது.
மறுபடியும் லைவ் இரவு.
மீண்டும் இன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு உங்களிடம் பேச நேரலையில் வருகிறேன். அண்ணா சாப்பிட்டு ப பார்த்து சொல்லுங்க, லெமன் சாதமா யமன் சாதமான்னு
ஏய் லெமன் சாதம் தான் வா. உனக்கு வேணா நான் கொஞ்சம் இங்க கொரியர் அனுப்பிச்சு விடுறேன், நீ பார்த்து சொல்லு லெமன் சாதமா எமன் சாதமான்ட்டு. போயிட்டு மறுபடியும் வாங்க லைவ். ஆமா லீவ்.
பார்க்குறேன் மறுபடியும்.
இவரு இவரு வேலை இல்லை இவருக்கு,
இவர் வேலை வெட்டி இல்லை, அதனால் வான்னுவார். வேலை இருந்தால் லைவுக்கு வர மாட்டார்.
வரமாட்டாரு. கேட்டா வேலை இருக்குது எனக்கு, நான் கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறேன், பிஸி ஆயிட்டேன்னு வருகிறாங்க.
மீண்டும் பத்து நாளைக்கு பின் லைவ் வரும்.
ஏய் இல்ல இல்ல ஆனந்த் இன்னைக்கு வருவாரு ஆனந்த், இனிமே வந்துருவாரு,
இன்னைக்கு நைட் இன்னைக்கு நைட் லைவ் வந்துடுவோம். ஓகே.
இனிமே வந்துருவாரு. திங்கக்கிழமை நான் இன்னில இருந்தே வந்துருவாரு நைட்டு.
ஹாய் யதீஷ்.
யஷ்வா யதீஷா
யதீஷ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கியா? ரொம்ப நாள் ஆச்சு லைவுக்கு வந்து. யதீஷ் ஏன் டைம் ஆகுது.
மணி பன்னெண்டரை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இனி லைவு வராட்டி நான் அருவாளோட வருவேன். வா வா வா, அப்படியாவது வந்துடுங்க.
வா வா வா, அப்படியாச்சும் உன்னை பாப்போம்ல, இங்க வா கிளம்பி. உனக்கு
லை ஓ நம்ம லைவ் வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா அவருக்கு?
அதே இன்ட்ரெஸ்ட் இல்ல அவ்வளோதான். என்ன இன்ட்ரெஸ்ட் இல்ல?
அருவா அவர் வருவார், உங்கள் கனவு லைவ் வருவார்.
சன் நியூஸ்.
சன் நியூஸ்க்கு வணக்கம்.
ஆ வாமா. நம்ம
நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள்.
இல்லைங்க,
பார்க்குறேன். இன்ஸ்டாவில் இதில் தானே போட்டிருக்கீங்க, ஏதோ யூடியூப்பில் நம்ம வீடியோவில் போட்டிருக்காராம். சரி பார்க்குறேன். இதுக்கப்புறம் வேலை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இது வேலை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? பேசாம தூங்கிடு போதும். வேலை செஞ்சு நீ வேலை செஞ்சு இப்ப என்ன பண்ண போறோம் சொல்லு? மணி ஆயிடுச்சு, ஒரு மணி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிடு.
கடைக்கு போனோமா, கட்டிங்க போட்டோமா, கம்முன்னு படுத்தோமா.
ஏய் அப்படிலாம் பேசாத. நல்ல பசங்க கிட்ட போய் இப்படி பேசுறீ. இவனா நல்லதோ இவங்க
யார் நல்லது? நீ வேற காலைல ஆறு மணிக்கு இரநூறுவா சரக்கு ஐநூறுரூவா கொடுத்து வாங்கி கப்ப கப்ப கப்பன்னு அடிச்சுட்டு தொட்டுக்கு எதுவும் இல்லாமல் மற்றவங்க ப பக்கத்தில் இருக்கவங்க முடிய மோந்துக்கின்னு நீங்கள்லாம் நல்லவங்க நீ நம்புறியா?
வேலைக்கெல்லாம் போகாத ஜனா, நல்லா சாப்பிட்டு தூங்கிடு போ, அவ்வளவுதான்.
இன்ஸ்டால ஜாலியாக இருக்கீங்களா? யாரு எங்கே வெற்றி ஆளை காணோம்? கருமம் கருமம். இரநூறுவா சரக்கு ஐநூறுரூவாய்க்கு அடிக்கிறாங்களா? ஸ்ரீலங்காவில் இரநூறுவா சரக்கு நூறுரூவாய்க்கு கொடுப்பாங்களே.
இது ரொம்ப நல்ல ஒரு ஒரு
இவர் கடைக்கெல்லாம் போக மாட்டார். ஏன்னா மூணு நாள் சரக்கு முன்னாடியே வாங்கி வீட்டில் வச்சிருப்பார்ல இவர். சரி ஓகே பாய், அப்புறமா வரேன்.
பாப்பாவை ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வந்துட்டு.
ஸ்கூல் போகணும், அதனால தான்.
ஆஹ்.